அண்ணன் சீமான் அவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்காக அரசியல் பண்றாரு. அதனால அவர் தான் கண்டிப்பா வரணும். ஏமாத்துக்கார போயிடுவா, திருட்டு போயிடுவா, இங்க வரவே கூடாது. விஜய்ல ஒரு ஆளே கிடையாது, அவ்வளவு ஒரு நடிகன். எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான் இந்த தமிழ் மக்களுக்கு உறுதுணையா நிக்காரு. அதனால கண்டிப்பா சீமான் தான் வருவாரு. எல்லா தொழிலும் ஜெயிப்பாரு. மக்கள் மக்கள் வந்து உணர்ந்து இருக்காங்க. எத்தனை வருஷம் போட்டுட்டா அவர் தோல்வி மக்கள் தோல்வி, அவர் தோல்வி கிடையாது. அவர் யார்ட்டையும் அஞ்சு பைசா கை நீட்டி வாங்கல, மக்கள்கிட்ட திரள் நிதி வாங்கி மக்கள்கிட்ட இது பண்ணுறாரு. அதனால அவர் கட்சி வந்து மக்களுக்கு ஒரு மலை, காடு, கனிம வளம் இதுக்காக நிக்காரு. உண்மையானவன் இந்த தமிழகத்துக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் சீமான். அவர் தான் வரணும், அவர் தான் வருவாரு. எல்லா விஷயமும் அவர் பண்ற விஷயம் எல்லாமே பிடிக்கும். அதெல்லாம் அவங்க அற்ப பேர்ல சொல்றது கிடையாது. அவர் உண்மையா இருக்காரு, உண்மையான தமிழ் மகன், அவர் தான் வருவாரு. விஜய் எல்லாம் ஏமாத்து வேலை, அவரும் ஒரு நடிகர், அவருக்கு அரசியலே தெரியாது. அதான் குப்பை குப்பை. இவ்வளவு இத்தனை வருஷமா மக்களை ஏமாத்தி மக்களை ஏமாத்தி அரசியல் பண்ணி கொள்ளையடிக்கிறது அவனுக்கு வேலை. ரெண்டாயிரத்தி இருபது அண்ணன் சீமான் தான் உறுதியா. அதெல்லாம் தப்பு, அது கருத்து இல்லாத ஓட்டு, அது யாராலையும் வாங்க முடியாது. ஓட்டு கூடும்.